இதை பார்க்குறப்ப நீங்கள் ஒரு ஸ்வீட் ரெசிபி அப்படின்னு தான் நினைப்பீங்க. ஸ்வீட் ரெசிபி தானுங்க, ஆனால் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி. பெரிய நெல்லிக்காயில் செஞ்ச ஜாம்ங்க ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. இந்த காயோட புளிப்பு துவர்ப்பு எல்லாம் சேர்ந்தாலும் ஆனால் டேஸ்ட்டாக தான் இருந்ததுங்க. எப்படின்னு பார்க்கலாங்களா? பெரிய நெல்லிக்காய்ங்க நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டுங்க ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் ஆகுங்க வேகறக்கு. அதை வந்து நீங்கள் ஒரு சின்ன கத்தி வச்சு குத்தி பாருங்கள், நல்லா உள்ளே போகுங்க. இல்லை அப்படின்னா அந்த கொட்டை விட்டு காய் அப்படியே மலர்ந்துருக்குங்க. அப்போ வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. நெல்லிக்காய் வெந்த பின்னாடிங்க நல்லா ஆறுறக்கு விட்டுருங்க. ஆறுன பின்னாடிங்க கொட்டை தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. மிச்சம் இருக்கிற நெல்லிக்காயிங்க ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறது சுத்தமான கரும்பு சர்க்கரைங்க. கரும்பு சர்க்கரைங்க, வெள்ளை சர்க்கரை, வெல்லம் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து மண் இருக்கும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு கொதி வந்த பின்னாடி வடிச்சுக்கோங்க. இந்த கரும்பு சர்க்கரையிலிங்க கல் மண்ணெல்லாம் இல்லை அப்படிங்காட்டிங்க நான் அப்படியே கொதி வந்த பின்னாடி நம்ம அரைச்சி வச்ச நெல்லிக்காய் பல்ப்பை போட்டு கிளறி விட ஆரம்பிச்சிட்டேனுங்க. இது கொஞ்சம் தெறிக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அந்த ரொம்ப தெறிக்கிறப்போ இப்போ கலரெல்லாம் மாறி கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சமாக சுக்குத்தூள் சேர்த்திருக்கிறேனுங்க. ஏலக்காய் தூள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்திக்கோங்க. நெல்லிக்காய் 100 கிராம் எடுக்கிறீங்க அப்படின்னா அதே அளவு கரும்பு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பேனில் ஒட்டாமிங்க திரண்டு வரும்போது ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுங்க. நம்மளோட நெல்லிக்காய் ஜாம் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.